நான் இப்போ ரீசெண்டாக விஜய், நடிகர் விஜய் இருக்கார் இல்லையா, அதாவது டிவிகே கட்சியினுடைய தலைவர், அவருடைய ரசிகர் ஒருத்தரை பார்த்தேன். ஸோ ஜென்ரலாக இப்போ ரசிகர்களை பார்த்தோம்னா முன்னாடி சினிமா பேசுவோம், இப்போ வந்து அரசியல் பேசுகிற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டாக ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஒரு ரசிகருடைய ஆதங்கத்தை தான் நான் பார்த்தேன். அதுனா சினிமா சம்மந்தப்பட்ட ஆதங்கம். அது என்ன தெரியுமா? அதை பற்றி தான் பேச போகிறேன். விஜய் ரசிகர்கள் வந்து ஆதங்கப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த பையன் சொன்னான், அண்ணா உங்களுக்கு தெரியுமா, வர்ற பொங்கலுக்கு நம்ம தளபதி படம் ரிலீஸ் ஆகுது, ஜனநாயகன். ஆமாம் தெரியும், இப்போ அதுக்கு என்னப்பா அப்படின்னேன். யார் வரா தெரியுமா அதோட சேர்ந்து தளபதி வந்தாருன்னா தலை வருவார், இல்லைன்னா தலைவர் வருவார், இப்படி தானே இருந்துச்சு. இப்போ பாருங்க, இந்த பையன் எஸ்கே இவன் வந்து தலைவருக்கு முன்னாடி துப்பாக்கியை காட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறான் பராசக்தி போஸ்டரில் அப்படின்னா. அப்போ எனக்கு புரியல, என்னப்பா சொல்ல வரேன்னு. அதாவது என்னென்னா, இந்த பராசக்தி படத்தை வந்து பொங்கலுக்கு வர்றதா அவங்க முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க டான் பிக்சர்ஸு. பட் அது சம்வேர் 14 அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஜனநாயகன் படம் வந்து 9 ஜனவரி 9 வர்றதா பிளான். இப்போ என்னென்னா, பராசக்தி படம் வந்துட்டு ஜனவரி 10 வருது, அதாவது நெக்ஸ்ட் டேயே வருது. இதில் தான் இங்கே பிரச்சனை. இவங்களுக்கு இதை ஏற்றுக்க முடியல. யார் சார் இந்த பையன், சின்ன பையனாக வந்து டிவியில் ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருந்தான், நம்ம தான் என்கரேஜ் பண்ணி வந்தால் அப்படி இப்படின்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். தனுஷ் வந்து ஒரு பட வாய்ப்பை கொடுத்தாரு, அப்புறம் தனுஷை தள்ளி விட்டான். இப்படியே சொல்லிட்டு வந்து இப்போ பாருங்களேன், நம்ம தலைவர் வந்துட்டு தளபதி வந்துட்டு கோட்டு படத்தில் அவருக்கு துப்பாக்கிலாம் கொடுத்து என்கரேஜ் பண்ணாரு. இன்னைக்கு அவருக்கு எதிர்த்தாப்புல நின்று பராசக்தி படம் போஸ்டரில் பார்க்குறேன் துப்பாக்கி வச்சு நின்றுட்டு இருக்கிறாப்ல. அப்புறம் நமக்கு ஒரே ஓகே ரசிகர்கள் மனப்பான்மை இல்லையா, ஸோ அப்படியா என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, விஜயுடைய கடைசி படம் ஜனநாயகன். ஸோ ஜனநாயகன் கடைசி படம் ஜென்ரலாகவே விஜய் வந்து வசூல் சக்கரவர்த்தி தான் தமிழ் திரையுலகில். அப்போ தன்னுடைய கடைசி படத்தை அவர் எப்படி வச்சிருப்பாரு, அதாவது உச்சக்கட்ட புகழ்லேருந்து வெளியே போறாரு அரசியலுக்கு, தன்னுடைய கடைசி படம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்போ இது வரைக்கும் பண்ண வசூல் அதிகமாக பண்ண படங்களை தாண்டி தன் படம் இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்னதான் அவர் அரசியலுக்கு போனாலும் சினிமாவை விட மாட்டாருன்னு வச்சுங்களேன். அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் வந்து ஸ்கெட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒருவேளை இது வந்து ஆளுங்கட்சியுடைய சதியா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து டான் பிக்சர்ஸ் பண்ணதா இல்லை சிவகார்த்திகேயன் பண்ணதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை. என்ன அப்படின்னா, ஜனநாயகன் படத்துக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. எப்படி டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி பராசக்தி படத்தை முன்னாடியே வந்து ரிலீஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து சிவகார்த்திகேயனுடைய செயலா இல்லை டான் பிக்சர் பண்ணுறாங்களா இல்லை ஆளுங்கட்சிகள் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு நல்லா இருந்துச்சு. அப்போ தான் நான் சொன்னேன், இது வந்து ஆளுங்கட்சிகள்ங்கிறது எப்பயுமே இப்படி தான். ஒருத்தவங்க வந்து திரையுலகிலேருந்து அரசியலுக்கு வரீங்க அப்படின்னா அவங்களுடைய படம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தலையிடத்தான் செய்வாங்க. இதே தான் எம்ஜிஆர் சொல்லுவாங்க, உலகம் சுற்று வாலிபன்கிற படத்தை வந்து ரிலீஸ் பண்ணவே விடலை, அவர்கிட்ட தேட்டரே கிடைக்கல, அதெல்லாம் வந்து கல்யாண மண்டபத்தில் ஓட்டி தான் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் இவருக்கு இந்த நிலைமை வரப்போகுது போல தெரியுது அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த பையன் வந்து, சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் சொன்னான். உங்களுக்கு தெரியுமா, உலகத்திலே வந்து அதிகமாக கலெக்ட் பண்ண படம் வந்துட்டு அவதார் தான். 2009 கிட்டத்தட்ட 26 கோடி கலெக்ட் பண்ணியிருக்குது. அதுக்கு அடுத்த படம் அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் வந்து 2019 கிட்டத்தட்ட 25,000 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இது வந்து உலக லெவலில் ஹாலிவுட் மூவி. பட் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினியோடைய 2.0 படம் தான் வந்து அதிக வசூல், தேட்டரிக்கல் வசூல் கிட்டத்தட்ட 700லேருந்து 800 கோடி ரூபா. அதுக்கு பிறகு அதே ரஜினியுடைய ஜெயிலர் 2023 வந்த படம் வந்துட்டு 600லேருந்து 650 கோடி வரை வசூல் பண்ணியிருக்குது. இதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது நம்ம தளபதி விஜயோடைய லியோ படம் தான். 2023 வந்தது. கிட்டத்தட்ட 595 கோடியிலேருந்து 615 கோடிக்குள்ள வந்து வசூல் பண்ணியிருக்குது. இந்த இடத்துல வந்து சிவகார்த்திகேயன் வரலாம் நினைக்கிறாமா, நம்ம விஜய்க்கு முன்னாடி சிவகார்த்திகேயன்லாம் யாரு அப்படின்னு சொல்லி ஒரே ஆதங்கப்பட்டு கடுமையாக வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ நம்ம ஒன்றும் சொல்ல முடியல. ஸோ இது வந்து ரெண்டு பார்வையும் தான் இருக்கு இல்லையா? ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாறுறாங்க, வேட்பாளர்களாக மாறுறாங்க. இவர் வந்து கடைசி படம் சொல்லிட்டு இங்கே வராரு. ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நியூஸ்லாம் மாறுது. என்னன்னா திடீர்னு அஜித் தானே எப்பயும் ரேஸில் இருப்பார், இங்கே அஜித்தை காணுமே, இல்லை எஸ்கே வந்து எல்லாத்தையும் தட்டி விட்டு போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் அப்படிங்கிற வந்து காம்போ போய் அஜித்து சிவகார்த்திகேயன் வந்துடும் போல தெரியுது அப்படின்னாங்க. என்ன அப்படின்னா அஜித்தோடைய மங்காத்தா படத்தை ரிலீஸ் பண்ணலாமான்னு சொல்லி ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. இந்த டைம்ல தான் கிட்டத்தட்ட ஒரு I think இது 10thனா அது வந்து ஒரு 15th 6 next week வரும்னு நினைக்கிறேன். அப்போ பாருங்க, எல்லாரும் சேர்ந்து சதி பண்ணுறாங்க, நம்ம விஜய் வந்து ஜனநாயகன் படத்துக்கு வந்து எப்படியாவது ஃப்ளாப் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம கடைசியாக நான் சொன்னேன், சி இந்த ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் ஓகே. அப்புறம் இன்னொன்று ஒன்று சொன்னால் செம்ம காமெடியாக இருந்துச்சு, பராசக்தி படம் வந்து பயங்கரமாக ஃபெயிலியர் ஆக போகுது. ஏன் அப்படின்னு துல்கர் சல்மான் வந்துட்டு நிறைய படங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு. அது வந்து இந்தியன் 2, அப்புறம் தக் லைஃப், அதில் பராசக்தி. ஸோ ரெண்டுமே பாருங்கள், இந்தியன் 2 தக் லைஃபையும் ஓடலை, ஸோ பராசக்தி கண்டிப்பாக ஓடாதுன்னு அவர் ரசிகருடைய ஒரு தாட் ப்ராசஸ். அப்போ நான் சொன்னேன், சி இதை ரெண்டுமே வந்து ஒரு ஈக்குவலி ஸ்ட்ராங் மூவி தான். இப்போ பராசக்திங்கிறது ஏதோ சாதாரண படம் கிடையாது. அது சுதா கொங்கரா வந்துட்டு எடுக்கக்கூடிய படம். சுதா கொங்கரா தெரியும், இறுதி சுற்று, சூரரை போட்டு ரெண்டு படத்தை எடுத்து மிக சாலிடான ஒரு டைரக்டர். சும்மா ஏனோ தானோ எடுத்துட மாட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த படத்தை வந்து விஜய் படத்துக்கு இணையாக ரிலீஸ் பண்ணலாங்கிற காரணமே என்னென்னா சுதா கொங்கரா தான் மெயின் ரீசன். அது சிவகார்த்திகேயனுக்காகலாம் கிடையாது. அதே சிவகார்த்திகேயன் ஏகப்பட்ட படம் ஃப்ளாப்பும் கொடுத்துருக்கிறாரு. It's all about director story தான் முக்கியம். ஸோ இந்த ஸ்டோரியை பயங்கரமாக பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த துப்பாக்கி வந்து சிவகார்த்திகேயன் எடுத்து விஜய்க்கு முன்னாடி வைக்கிறாரா இல்லை ஆளுங்கட்சி எடுத்து வைக்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. சிவகார்த்திகேயன் அவ்வளோ பெரிய ஆளாக வரலை. ஸோ ஆளுங்கட்சி சொல்கிறதான் கேட்பார்.
கரெக்டாக? அதனால அவருக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கலாம். நாளைக்கு ஓரளவுக்கு இந்த படம் வந்து ஜனநாயகனுக்கு இணையாக வந்துருச்சு, இல்லை கிராஸ் பண்ணிச்சுன்னா அவர் தான் அடுத்த விஜய். இதில் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த காம்படிஷன் இருக்க தான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க நிலவரப்படி 55% வந்து உலக அளவில் தமிழ் படம் ரிலீஸ் ஆகிறது தியேட்டர்ஸ் வந்துட்டு ஜனநாயகனுக்கு இருக்குது. 45% வந்துட்டு சிவகார்த்திகேயன் படத்தை பராசக்திக்கு இருக்குது. ஸோ இது இன்னைக்கு நிலவரம். ஸோ இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 days இருக்குது. அப்போ 10 to 15 டேஸில் இந்த ரேஷியோ எப்படி போகும்னு தெரியாது. ஸோ அந்த பேட்டில் அவர் விளையாண்டு தான் ஆகணும். விஜய் வராரு, கடைசி படம், உச்சக்கட்டத்திலேருந்து விலகி வராரு அப்படிங்கிறதுக்காக இங்கே எல்லாரும் வீட்டுக்கெல்லாம் போய் உட்காந்துட மாட்டாங்க. சரியா? அப்படி இடம் விடணுங்கிற அளவுக்குலாம் வந்து இந்த அரசியல் அவ்வளோ சாதாரண இடம் கிடையாது. ஸோ நீங்கள் ப்ளே பண்ணி தான் ஆகணும். இந்த படம் வெற்றி ஆகணும், வசூல் சாதனை படைக்கணும் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகணும், ஓடணும், நீ பார்க்கணும்னு மட்டும் நினச்சிக்க. அது அடுத்தது, அந்த படம் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஏன்னா ஜனநாயகன் படமும் ஏதோ சாதாரண ஒரு ஆள் டைரக்ட் பண்ணல, ஹெச் வினோத் அப்படிங்கிற ரொம்ப சாலிடான ஒரு டேரக்டர் தான் பண்ணுறாரு. அது கிட்டத்தட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் படம் தான். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரீமேக் படம் தான். அது எதையும் வந்து இங்கே இது பண்ணல, அவங்க ட்ரையல் பண்ணலை. இது ஒரு ரீமேக் படம் தான். ஸோ ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலி எனக்கு தெரிஞ்சு குட் டைரக்டர், ஸ்டார் காஸ்ட் இருக்கிறாங்க, ஸ்டோரி கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ விளையாண்டு தான் பார்ப்பாங்க, ஜெயிக்கட்டுமே அப்படின்னு. இதுக்கு என்ன இல்லை சார், அப்படி கிடையாது. நம்ம வந்து அரசியலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கடைசி படம் வந்து வெற்றி அடைஞ்சிடணும். ஒரு தோல்வியோ இல்லை கொஞ்சம் சறுக்கிச்சுன்னா கூட வந்து அது சிவகார்த்திகேயன் வெற்றி ஆயிரும், நமக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து ரொம்ப என்ன சொல்கிற, விஜயின் மேல் உள்ள பற்றில் கடுமையாக வந்து பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ இதுதான் சுச்சுவேஷன். என்னன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து சிவகார்த்திகேயன் மேலே பயங்கர வெறுப்பு. ஏன்னா சிவகார்த்திகேயன் ஃபேஸ் முன்னாடி இருக்குது, சிவகார்த்திகேயன் பின்னாடி யார் இருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஸோ விஜயை எதிர்க்கும் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்றல முடிஞ்சால் பாருங்கள். இது அப்படி கிடையாது. ஆனால் இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் விஜய். Thank you.